குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் போதைப் பொருள் கடத்திய ஐந்து நபர்கள் கைது. இந்த செய்தி பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் சால்மியா ஏரியாவில் ஏற்பட்ட தீ விபத்து. அடுத்து குவைத்தில் போலி ஆவணங்கள் தயாரித்த கும்பல் கைது. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்காக போலி ஆவணங்கள் தயாரித்து மோசடியில் ஈடுபட்ட ஒரு குவைத் குடிமகன், ஒரு எகிப்து நாட்டவர் மற்றும் லெபனான் நாட்டவரை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் போக்குவரத்து போலீசார் தீவன சோதனையின் போது சுமார் நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து போக்குவரத்து விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் இருபத்தி நாலு சிறுவர்கள் உரிமம் இல்லாமல் கார் ஓட்டியதற்காக மற்றும் நானூற்றி ஏழு வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சர்வதேச விமான நிலையம் வழியாக ஐரோப்பிய நாட்டிலிருந்து குவைத்திற்கு போதைப் பொருள் கடத்துவதில் நிபுணத்துவம் பெற்ற சுமார் ஐந்து சந்தேக நபர்களை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அந்த கைது செய்த நபர்களிடமிருந்து சுமார் அறுபது கிலோகிராம் எடையுள்ள சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் குவைத் தினார் மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் சால்மியா ஏரியாவில் செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் ஒரு வாகனம் மற்றும் கடையின் முன்புறம் பரவிய தீயை குவைத் தீ அணைப்பு வீரர்கள் கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயம் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது.
இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.